ஹலோ கைஸ், இன்னைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்த ஏற்கனவே உங்களுக்கு பார்த்த மாதிரி தெரியும். நம்மளுடைய நண்பர் கிருஷ்ணமூர்த்தியோடைய சீட்டு கடைக்கு தான் வந்திருக்கோம். அஜயோட பைக்கு சீட் கவர் மாற்றுறதுக்கு. போன வருஷம் இதே மாதம் ஆகஸ்ட் மாதம் தான் கிச்சா வந்து கடையை திறந்தான். இந்த வருஷம் 1 இயர் ஆயிடுச்சு. அதை செலிப்ரேட் விதமாக தான் அஜய் வந்து சீட் கவர் மாற்ற வந்திருக்கான்.
போன வீடியோ சொன்னேன் மாத்த வர்றேன்ட்டு, இப்பதான் வரேன். ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷம் கழிச்சு தான் வந்திருக்கான். ஓனர் வந்து கடையில் இல்லை, வெளியில் எங்கேயோ முக்கியமான வேலைகள் இரு விரல் புரட்சி செய்ய போயிருக்காரு. செஞ்சதுக்கு அப்புறமா இப்போ வருவார். நம்ம அதட்டியும் வெயிட் பண்ணலாம். அதட்டியும் அந்த கடையோட டூரை பார்க்கலாம், என்னென்ன இருக்குது, போன வருஷம் எப்படி இருந்தது, இந்த வருஷம் என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. போன வருஷம் வரும்போது இந்த இடத்துல வந்து பூஜைகள் நடந்து அந்த இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தான். இப்போ பாருங்க, பேசுறது கேட்கான்னு தெரில. எறும்பா
இங்கேயே சாப்பிட்டு இங்கேயே வேலையை பார்ப்போம் போல.
மாத்திரை வச்சுருக்கான்.
செக் பண்ணு. இதுதான்டா அந்து போகுது, பெரிய பிரச்சனை டேங்க் கவர்ல.
அந்த அந்த இது டேங்க் கவர் இழுத்து கட்டுற அந்த கயிறு
இதுதான் அந்து போகுது. இப்போ வண்டியில பாத்தீங்கன்னா இப்படி இது இல்லாம தான் கிடக்கும், காத்துக்கு தூக்கிட்டு கிடக்கும். கிச்சன் சொல்லி டபுளா போடுங்க.
பெனிஃபிட்டாக பண்ணி விட்றோம்.
என்ன கிச்சன் இப்பதான் மாத்தினாரு.
கைஸ், போன வருஷம் அந்த பூஜை பண்ண செங்கலை தூக்கி அங்கிட்டு அடிக்கிட்டான்.
பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆமாம், நிறைய வேலை கண்ணில் தட்டுப்படுது. இந்த இங்கே ஒரு வேல் இருக்குது,
வேலா
இங்கே ஒரு வேல் இருக்குது. இந்த இந்த
வேற எங்க இருக்கு? ஓ, அங்க
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நண்பருடைய இந்த ஆர்கிடெக்ட் பிளானை காட்ட
பாருங்க, சிவில் ஒர்க் இங்க காணோம், எங்க போச்சு? இல்லை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காணோம்.
பயங்கரமாக ஸ்கெட்ச் போட்டுருக்காப்புல.
ஸ்கெட்ச் போட்டு இதெல்லாம் இல்லை. என்ன பார்த்தேன், இந்தா
இந்த இருக்கு
சீட்டு cover, back sheet,
blue print
ஏடி சிவில் இன்ஜினியரு அப்படி வீட்டுக்கு வரணும்.
பயங்கரமாக பண்ணியிருக்காப்புல.
ஆமாம், இன்னும் காணோம்.
ஒரு ஊதுபத்தியில எவ்வளோ நேரம் தான் புகை வரும்?
பெரிய பெரிய வண்டி உள்ளதுன்னா
ஆமாம்,
மைண்ட், அவன் மைண்டு மறந்துடும், அதான் எழுதி வச்சிருந்தேன்.
மறந்துடும், அதனால அதை எழுதி வச்சுக்கிறான்.
ஆமாம், துட்டு கிட்டு விட்டுறக்கூடாது.
நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுருக்கான். எங்கிட்டு போனான்னு தெரில.
என்ன பாம்பு மேலே உள்ளது மாதிரி இருக்கு.
செதுகல் மாதிரி இருக்கா,
சரி, நமக்கு கிழியாத மாதிரி ஒரு இது வேணும், இந்த மாதிரி போட முடியும்.
மெட்டீரியலா?
சரி, நான் கேட்கணும்.
இது லெதர் மாதிரி இருக்குல்ல,
இல்லை, இது வெளியே அவுட்ரு
சிந்தட்டிக் லெதர் மாதிரி இருக்கு.
இதுதான் அந்த வயசானவங்க.
வந்துட்டாரு.
எதையோ பார்க்க சொன்னா எங்க இருக்கு? நான் மாட்டு
எப்போ ஒளிச்சு பத்திரமா வச்சுக்கிட்டு எங்களுக்கு எப்படியா தெரியும்?
இல்லை
இல்லையா, வைக்க இடம் இல்லாமா.
சரி, இது இது உன்னோட டிசைனா?
பில்லு வரல பாரு. நோ டூ அடுத்த மாதம் சேர்த்து வரும்.
போன மாதம் சேர்த்து விடுன்னு நினைக்கிறேன்.
எங்களுக்கு தான் வேலை இதாகி போச்சு. இல்லை கொஞ்சம் அதில் கேப் அதிகமாக தெரியுது, இதில் சின்னதாக தெரியுது.
போன இது லென்த்து பத்துமா?
ம் பத்தேன் கட்டாயம்.
இழுத்து இழுத்து அடிச்சு. ஏய் கம்மியாக இருக்கியா, எப்படியா பத்தும்? வரி பாரு, 2 4 6 8 10 13 தான் இருக்கு.
ஆனா
பாதிக்கு அப்புறம் இதில் உட்கார சொல்றியா நீ? அவ்வளோ பார்த்து போ.
அவ்வளோ கரெக்டாக வரும்.
எப்படி சொல்ற நீ?
வருமையா வரும், வராமல் எங்கே வரும்?
பாவான அன்னிப்பாக்கா ஹேல்ஸ்ண்ண
எஸ். ஆமாம்
என்னது உயிரினம்லாம் வாழுது. பாம்பு கம்பு ஒழிச்சு வச்சிருக்காங்க பாவான. ஏற்கனவே உங்களை ஒன்று போட வந்திருக்கு.
ஆமாம், பாம்பு
மச்சான் வேற ஏதாவது மெட்டீரியல்? நான் பிளைன்னா என்ன இருக்கு காட்டு. இது இருக்கட்டும், பிளைனாக காட்டு.
வேணுமா?
கலெக்ஷன் வேறு கலெக்ஷன் இருந்தால் எடுத்து போடுங்க.
ம் இதில் அந்த புல்லு வராதனால ஒரு மாதிரி
வேறு கலெக்ஷன். ஏய், இது எப்படி வெளியில் அப்படி தான் தெரியுமா?
சைடு அந்த இந்த ரெண்டும் பிளைன். இது எக்ஸல் போடுற மாதிரி இருக்கு. ஓ அதுக்கு மேட்சிங் என்ன?
ஓ, எப்படி சாரி எடுத்தாலும் ப்ளவுஸ் கொடுக்க மேட்சிங் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி சீட்டு எடுத்தாலும் டேங்க் கவரு மேட்சிங்.
ஏன் வேற வேறையா இருந்தா எப்படி டிசைன் மேட்சிங் என்ன?
ம்
வேற
வேறு அந்த ரெண்டு மாடல் தான் வச்சுருக்கேன், பிளாக்கு.
ரெண்டு மாடல் இருக்கு. என்ன நீ
அவ்வளோதான் ஸ்டாக். இது ஜாகுவாரு
ஜாகுவார் என்ன தான் இது என்ன தொம்பையா?
ஆ
இதுல நீ உட்காந்து பார்த்தல எப்படி இருந்துச்சு நீ சொல்லு.
நல்லா தான் இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. இதை கம்பேர் பண்ணும் பொழுது இது நல்லா தான் இருக்கு.
இதுதான் நான் போடுவேங்க.
அதான் இதான் நல்லா இருக்கும்.
இது ரொம்ப இதாக இருக்கே, அதுல உன் இதுல சப்பையா இருக்கே.
நீ உட்காந்து உட்காந்து அப்படி இருக்குங்க.
அப்படியா? என்ன
நீயும் உட்கார் 2 நாள் ஆயிரும் அப்படி.
இது பண்ண ஆயிரும்.
இதை வச்சு மேட்ச் பண்ணிடுங்கண்ணா
இது சைடில் ஆயிடுச்சு.
ஆமாம், சைடு கழிச்சிருவோம்.
சைடில்.
ரைட்டு.
அச்சா
சரி உள்ளே வர வர உன் கடையை ரொம்ப பிடிச்சிக்கு போல.
ம் அது கொஞ்சம் அப்படிதான் ஊசி வரும்.
பாவானே, இது என்னது பாவானே? பாக்கெட்.
சிகரெட்டு டப்பா
நான் வீடியோ எடுத்துட்டு
வீடியோ அதான் நான் காட்டுனேன்.
சரி சரி ரைட்டு.
ஓ அப்படின்னு ரொம்ப புத்தகமாக இருக்கீங்களே
அது எப்படியும் கட் பண்ணி விட்ருவான், அதனால் தைரியமாக காட்டுவோம்.
அப்படின்னு கறி வலிச்சவன் போட மாட்டான்.
ஆமாம் பாவானே. சரி லாக் பண்ணிடலாமா? தான்
பவனை
ஆப்ஷன் ஏதாவது கொடுங்க எனக்கு, ஆப்ஷன் கொடுங்க,
எப்படி சென்சார் பண்ணி தானே போடுவீங்க?
இப்போலாம் டைம் இல்லை பாவானே. சென்சார்லாம் கிடையாது, சென்சார்லாம் கிடையாது பாவானே.
சென்சார் கட்டு உண்டு இல்லை? சென்சார்லாம் கிடையாது.
ஆப்ஷன் கொடுங்க.
ஆப்ஷன் ரெண்டு சாய்ஸ்.
இவ்வளோ இந்த ரெண்டு ரெண்டு
ரெண்டு தானே எங்களுக்கு, ரெண்டு பத்தாது.
என்னைய கேட்டால் நான் இதை போட சொல்லுவேன்.
துணி கடையில் போய் நான்
ம்
ரிங்டோன் எது?
ஹலோ, நீ கொடுத்துட்டா இன்னும் இந்த மாடல் தான்
காலர் டியூன் அதுவா?
அதாவது அதாவது கேட்குறவங்க வந்து ரொம்ப சந்தோஷம் ஃபோன்
இருக்குது.
சந்தோஷப்படணும்.
அடிக்கிறாங்க.
இந்த மாடல் இருக்குது.
இதுவே நல்லா தான் இருக்குது.
அதான் இருக்குது. ஆனால் இது பத்துமான்னு கேட்கேன். ஏன்னா பத்துமான்னு சரி அவனுக்கு தெரியும்.
உட்காந்துட்டு
ஓகே, இது ஃபீச்சர்ஸ் பார்ப்போம். இதில் 1 2 மேலே கிடையாது. சரி,
நிறைய பைகள் இருக்கே.
நம்ம என்ன சரக்கு வாங்கி உள்ளே சொல்ல போகிறோம். நிறைய பைகள் வச்சு.
எங்கிட்ட போகிறான்.
அந்த கிடையாது, அந்த வண்டி. சரி, எனக்கு என்ன வரணும்னா இது இது இன்னும் கொஞ்சம் போடணும் பெருசு. இன்னொன்று அடித்து ரெண்டு கை கட்டி கிடைச்ச மூணு அடித்து மூணாக கட்டு.
ரெண்டா டபுளா டபுளா போட்டுருவோம். என்ன அது விட்டான்.
அதை கழட்டி இது பண்ணுவோம். இது எதுக்கு என் கையில் கொடுக்க? பார்ப்போம். இன்னும் இருக்காது.
கைஸ், இப்போ வந்து இந்த சீட்டுக்காரன் வந்து நம்ம தைக்க போகிறோம்.
ஆர்சி இது எப்படி இருக்கு பாரு.
ஆர்சி புக்கா?
ஃப்ளாட்டாக போட்டால் உண்மையிலே குஷன் இருக்காதுண்ணே. ஏன்னா என் சீட்டில் பஞ்சு அவ்வளோ ஒன்றும் குஷன் மாதிரி தெரியல.
இது அந்த பஞ்சு வச்சதுனால
இது போட்டாவது கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி கொஞ்சம் இதமாக இருக்கும் போல, என்னமோ புத்திக்காக இருக்கும்.
அது புஸ்திக்காக இருக்கும். கைஸ், ரெடி ஆயிடுச்சு.
சஜஸ்ட் பண்ணியிருக்கான் அதை ஓட்டுருமான்ட்டு.
ஆமாம், ஒன்றே ஒன்று தான் இருந்தது. இன்னொருத்தவங்க வந்தாங்க, அவங்க கேட்டாங்க இல்லைன்னு இன்னொரு லாக் பண்ணியாச்சு.
அதுக்கு ஓகே பண்ணியாச்சு. அளவு அளவு ஓப்பன் அப்படி தான் சீட்டு.
சலா சங்கர்த்து. கைஸ், போன தடவை வந்தப்போ வந்து அப்போ தான் ஓப்பனிங்.
இவ்வளோ மெட்டீரியல் கிடையாதுண்ணே. இல்லை இல்லை, உன் சீட்டு தைக்கும்போது இவ்வளோ மெட்டீரியலும் கிடையாது, ஃபேனுக்குன்னு ஒன்றும் கிடையாது.
மெட்டல் கிடையாது, கிடையாது. ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன வருஷமும் எக்ஸாம் ப்ரெஷரில் இருந்தோம்.
என்ன பிரச்சனை? எக்ஸாம் முடிச்சுட்டு மதியம் தானே வந்தோம்.
எக்ஸாம் ஆமாம்,
இல்லை இல்லை இல்லை,
மதியம் தான் வந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் இந்த வருஷம் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. எக்ஸாம் ப்ரெஷர் இருக்குது, அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ரெஷரு, ஏகப்பட்ட ப்ரெஷரில் சுற்றிட்டு அலையிறோம்.
குரூப் 2 இது முடிச்சா அப்ளை டேட்டு
அதெல்லாம் எப்பவும் செப்டம்பர் 14 எக்ஸாம்டா
செப்டம்பர் 14 எக்ஸாமா?
எக்ஸாமு.
ஆகஸ்ட் ஆகி போச்சு. இன்னும் அப்ளை பண்ணலடா. அதுக்கு தான் கேட்டேன். டேட் தெரிய மாட்டேங்குது எனக்கு. அதில் உள்ளது டிஎன்பிஎஸ்சி பற்றி ஒரு அப்டேட்டும் நம்ம ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
மன வருத்தமாக இருக்கு நண்பர்களே, வேலையும் இல்லை.
டக்குன்னு அடிக்கிறானுங்க.
இப்போ ப்ரிப்பேர் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், செல்ஃப் ப்ரிப்பரேஷன். வாழ்க்கையை
இல்லை, வீட்டில் என்ன சொல்கிறாங்க?
என்னத்த இந்த வட்டம் எப்படியாவது அடித்து வேலையை வாங்கிடணும் அப்படின்னு படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
போன வருஷம் கூட இப்படி புலம்பலை, எக்ஸாம் ப்ரெஷர் மட்டும்தான் இருந்துச்சு. ஏன்னா போன ஆகஸ்ட் 21 எக்ஸாமு. இப்போ என்னத்தை சொல்ல, பகவான் தாயா எந்த ப்ரெஷரும் இல்லாமல் 2 சீட்டை 2 அடியாக போட்டோமா, விலாங்கு விலாங்கு பகவானே.
ஆறு லாக் பண்ணல நீங்கள்.
ஆமாம், அப்பா எதுக்கு எடுத்தான்?
ஏன் அளவு போட்டு ஆமாம், மொத்தமாக உட்காந்து மொத்தமாக தச்சிருவான்ல.
அச்சாரா சாலா என்னத்த
கையில் வைப்போம், அப்போ தான் மறந்துடுவோம். வேணா ரெண்டு ரெண்டு எத்தனை அடி வேணும் அத்தனை அடிக்கு கேட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா மெயினாக டேங்க் கவர் தான் போகுது.
அடிச்சிடும்.
நான் தான் பெரும்பாலும் சாப்பிடவே மாட்டேன்.
டீ சிகரெட்டுன்னு காலையிலே இதா
ஆமாம் ஆமாம், காலைல எப்போ என்னைக்காவது வேலை இல்லைன்னா
சாப்பிட்றது, கடைக்கு போய் சாப்பிட்றது.
சாப்பிட்ருவேன். வேலை இருந்தால் போக மாட்டேன். பகவானே.
நைட்டுக்கு என்னது?
நைட்டுக்கு தோசை, ஒரு நைஸ் தோசை, அப்புறம் ஒரு ப்ளெயின் ஆம்லேட்டு, 2 கல் தோசை.
ம் ம் அவ்வளோதான்.
தோசையிலே என்ன டெய்லி தோசை
ஆமாம்
வெரைட்டி தோசை வெரைட்டி.
ஆமாம். திடீர்னு இந்த இன்னைக்கு தான் பொடி தோசை சாப்பிட்லாம்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன்.
அது எங்கள் விக்னேஷ் மெஸ் தானா?
டெய்லி அது கரெக்டு தான்.
விக்னேஷ் மெஸ் போக மாட்டேன், அது வேலாயுரத்தில் ஒரு கடை.
நம்ம அந்த கூரை கடையா?
சரி சரி.
அங்கே கிடையாது, அந்த கிழவி கடை கிடையாது.
ம்
அந்த வேலாயுரம் ஸ்டார்டிங்கில் இருக்கும் அந்த கடை கிடையாது.
ஆ
இது அங்கே நடுக்குன்னு இருக்கும். ஆமாம், கொரோனாலாம்.
21 முதல்லயே கடைசியிலே கொரோனா முடிஞ்சு அந்த கொஞ்சம் கடை திறந்தீங்கல்ல, அப்போ தான் போட்டது.
ம் ஆ
ஃபிட் செக் பார்த்தாச்சு. என்ன
செக்னு இப்போ உட்காந்து தான் பார்க்கணும். யார் எங்க எடுத்தியா?
உட்காந்து பாருங்க. சாவி நான் தான் அங்கே
எங்கே இருக்கா?
எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கியா? ஆனால் இந்த பஞ்சு கொடுத்ததுனால கொஞ்சம் நல்லா இருக்கு.
குஷனிங்காக இருக்குண்ணே.
ஒன்றுமே இல்லைன்னா
லைனாக இருக்கும்.
ப்ளைனாக இருக்கும், அது ஒரு மாதிரி இருக்கும். எல்லாம் கருப்பாக இருக்கா, அதெல்லாம் ஒரு பழகிரும்.
பெயிண்ட் அடிச்சு விட்ரு, அவ்வளோதானே.
3 நாள் இருக்கும், அதுக்கப்புறம் பார்க்க பார்க்க சரியாக போயிடும்.
சரியாக போயிடும். இல்லை மொதல் நம்ம கலராக போட்டோமா.
கைஸ் பார்த்தீங்கன்னா வந்த வேலை முடிஞ்சிச்சு. இது என்ன விளாகுன்னு தெரியாது, இது என்ன இதுன்னே தெரியல, சும்மா போட்டு விட்ருக்கோம் பாருங்கள். இது சும்மா ஒரு மெமரிஸ் மாதிரி. ஓகே கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.